அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி 1000க்கும் மேற்பட்ட, ஏன் 3000க்கும் மேற்பட்ட யோகங்கள் இருந்தாலும் கூட அனைத்து யோகங்களிலும் முதன்மை யோகமாக, தலை சிறந்த யோகமாக நீங்கள் வாழ்க்கையில் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களை மேலே கொண்டு வரும் ஒரு முக்கியமான யோகத்தை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். அந்த யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு நாள் வாழ்க்கையில் உச்சத்திற்கு வந்தே தீர்வீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதற்கு எந்த தசா புத்திகள் வந்தாலும் வரவில்லை என்றாலும் கூட இந்த யோகம் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை கரையேறும் அமைப்பு இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்ப்பதாக இருந்தால் நீங்கள் கீழ்கண்டனுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இன்று நாம் பேச இருக்கும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், பல யோகங்கள் உண்டு வாழ்க்கையில் மனிதனுக்கு. ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் பழைய காலங்களில், பழைய நூல்களில், வேத நூல்களில் 3000க்கும் மேற்பட்ட யோகங்கள் இருப்பதாக சொல்கிறது நமது ஜோதிட நூல்கள். ஆனால் அனைத்திலும் தலை சிறந்த யோகம் என்று நான் கணித்து வைத்தது என்னவென்றால் தர்ம கர்மாதிபதி யோகமாகும். ஆம், தர்ம கர்மாதிபதி யோகம் இதுதான் மிகச்சிறந்த ராஜயோகமாக கருதப்படுகிறது. சரி, இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி ஏற்படுகிறது என்றால், உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியும் சம்பந்தம் பெற்றால், சம்பந்தம் என்றால் என்ற ஒன்றாக இணைந்திருந்தாலோ, ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலோ, ஒருவருக்கொருவர் சாரம் பெற்றிருந்தாலோ அல்லது பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ இந்த யோகம் வேலை செய்யும். இந்த பரிவர்த்தனை பெற்றாலோ அல்லது பார்த்து கொண்டாலோ இணைந்திருந்தாலோ தர்ம கர்மாதி யோகம் நமக்கு கிடைக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைத்தால் நமக்கு என்ன லாபம், அதை வைத்து நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை முதலில் சொல்லிவிடுகிறேன். தர்ம கர்மாதிபதி யோகம் இணைந்திருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு கீழே இருந்தாலும் ஒரு நாள் உச்சத்திற்கு வருவீர்கள். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். முதலில் தர்ம கர்மாதி யோகத்தின் முதல் தரமான விஷயம் என்றால் தானம், தர்மம், புகழ், மரியாதை, மாலை, பட்டம், பதவி, அதிகாரம் இவை அனைத்தும் கொடுப்பது தான் தர்ம கர்மாதிபதி யோகமாகும். உதாரணமாக நீங்கள் அரசியலில் வெற்றி பெறுவதற்கு மிக மிக முக்கியமான அமைப்பே இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்தான். ஆண்டி முதல் சாதாரண ஆண்டியாக இருந்தாலும் கூட உங்களை அரசனாக்கி அழகு பார்க்கும் யோகம் இந்த தர்ம கர்மாதிபதி யோகமாகும். அதே போல் அரசியலில் நீங்கள் நேர்மையாகவும் நாணயமாகவும் இன்றளவு கூட நமது கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும் மறைந்த முன்னாள் முதல்வர் இவர் எம்ஜிஆர் அவர்களையும் நாம் மறப்பதே இல்லை. அனைவரையும் நினைத்து பார்ப்போம். இருந்தாலும் கூட இன்றளவும் கூட எம்ஜிஆர் அவர்களையும் காமராஜர் அவர்களையும் நாம் நினைத்து கொண்டு தான் இருப்போம். ஏனென்றால் இவர்கள் மிகவும் மக்கள் மனதில் ஆழ்ந்து மிகவும் டீப்பாக இருந்தவர்கள். இதுபோன்று அரசியலில் மிக அதிக அளவில் மக்கள் நன்மையும் மக்களிடம் நல்ல பெயரையும் மக்களுக்கு நன்மை செய்யும் அமைப்பும், அதாவது தனக்கென்று வைத்து கொள்ளாமல் உலகத்திற்காகவே நாட்டிற்காகவே ஒரு தியாகத்துடன் அனைத்தையும் நேர்வழியில் செய்யும் வைக்கும் ஒரு அமைப்பு இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்திற்கு உண்டு. அரசியல் செல்வாக்கு, கோவில் செல்வாக்கு என பொதுவாகவே நீங்கள் எந்த ஒரு தர்மம் ஒரு தொண்டு நிறுவனமாக இருந்தாலும் கூட இது பொருந்தும். ஆனால் அதிக அளவில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பவர்களை அரசியலுக்கு இழுத்துச் செல்கிறது. ஏனென்றால் நாட்டின் ஒரு நாட்டையே வழிநடத்துவதற்கு இது பயன்படுத்துகிறது. ஒரு நாடு, ஒரு உலகம் என மிக அதிக அளவில் வெகு ஜனத்தை கட்டி இழுத்து செல்வதற்கு இந்த யோகம் பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் அளவுக்கு மீறின செல்வாக்கு, பண செல்வாக்கு, பெயர் செல்வாக்கு, புகழ் செல்வாக்கு இது கொடுக்க தயங்குவதில்லை. எந்த சூழ்நிலையும் தனக்கென்று வாழாமல் அடுத்தவர்களுக்காகவே வாழ்ந்து பெயரெடுத்து பணம் சம்பாதித்து, பெயர் மட்டும் சம்பாதித்து, பொருள் மட்டும் சம்பாதித்து என்றெல்லாம் இல்லாமல் மக்கள் மனதில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை சம்பாதிப்பது தான் இந்த தர்ம கர்மதி யோகமாகும். உலகத்தில் எத்தனையோ இடங்களில் எப்படியோ ஒரு ஒன்றுமே இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு குடிசை வீட்டில் பிறந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே இல்லாமல் ஒருவர் பிறந்திருந்தாலும் கூட ராசி, நட்சத்திரம், தசா, புத்திகள் என எதுவாக இருந்து இவர் மேலே வரவே மாட்டார். இனிமேல் அவரோ தான் வாழ்க்கை கடனாகி போச்சு, நோய் ஆகிப்போச்சு, விபத்து ஆகிப்போச்சு, இல்லை போலீஸ் கேஸ் ஆகிப்போச்சு, இனி அவ்வளோதான், இது தேராது, இதை போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம கிண்டல் பேசுவோம். அந்த மாதிரி உள்ள ஜாதகங்களில் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தால் நிச்சயமாக உடனடியாக கண்ணை மூடி திறப்பதற்குள் இவர்கள் மேலே வந்து தலைமை பொறுப்பில் உலகத்தின் உச்சாணி கொம்பில் அமர்ந்து தான தர்மம் செய்யும் நிலைமைக்கு இவர்கள் வந்து விடுவார்கள். இதில் எந்த சந்தேகமே கிடையாது. இதில் நீங்கள் பல ஜாதகங்களை நான் ஆய்வு செய்திருக்கிறேன். பல ஜாதகங்களில் பல நூறு ஜாதகங்கள் ஆய்வு செய்திருக்கிறேன். எனவே இவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஒருவேளை இந்த தர்ம கர்மாதிபதி தர்மம் பிளஸ் கர்மம் 9, 10 அதிபதிகளின் திசைகள் வந்துவிட்டால் சொல்லவே வேண்டாம், டாப் கேர் போட்டு இவர்கள் போய்விடுவார்கள். அவ்வளவு சிறந்த ராஜயோகமாக இது பேர் ராஜயோகம்தான். தர்ம கர்மாதிபதி யோகம் மிகச்சிறந்த ராஜயோகம், மன்னருக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை.
மன்னர் என்றால் அந்த காலத்தில் மன்னர், இப்போது முதல்வர், அவ்வளோதான். அப்போது தர்ம கர்மாதி யோகம் இருந்தால் நீங்கள் முதல்வராகவும் வாய்ப்பு இருக்கிறது, பிரதமராகவும் வாய்ப்பு இருக்கிறது, கவர்னராகவும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த நாட்டின் முதன்மை பதவி எதுவோ அந்த பதவிக்கு நீங்கள் செல்ல முடியும். அரசு ஊழியர்களாக இருந்தால் அந்த அந்த அரசாங்கத்தின் மிக உச்சமான எது நீங்கள் யோசித்து பாருங்கள். எனவே எந்த சூழ்நிலையாக எத்துறையில் நீங்கள் இருந்தாலும் கூட உங்களை தானம் தர்மம் அதில் புகழடைய செய்யும். பொதுவாகவே தர்ம கர்ம யோகம் அரசியலையே நோக்கியே செல்கிறது என்பதுதான் எனக்கு தெரிந்த உண்மையாகும். பலரும் பல துறைகளில் இருக்கிறார்கள், இந்த தர்ம கர்ம யோகத்தில் இருப்பார்கள். ஆனால் தனியாக தெரிவார்கள். உலகத்தில் செல்வம், செல்வாக்கு, மாலை, பதவி, பட்டம் என அனைத்தையும் பெற்று சௌரியமாக வாழ்ந்து வாழும்போதும் இவர்களை வணங்குவார்கள், வாழ்ந்த பின்பும் இவர்களை வணங்குவார்கள். இதுதான் இந்த யோகத்தின் மிகச் சிறப்பாகும். உதாரணமாக எம்ஜிஆர் அவர்களை வாழும்போது மக்கள் வணங்கினார்கள். அவர் இறந்த பின்பும் இன்றளவும் அவரை வணங்குகிறார்கள். ஐயா காமராஜர் ஐயாவை நாம் நினைத்து பார்க்கிறோம். இன்றளவும் கூட கர்ம வீரர் காமராஜர் பெருந்தலைவர் என்று நம்ம போற்றுகிறோம். எனவே வாழும் காலத்திலும் வணங்குவதும் வாழ்ந்த பின்பும் வணங்குவதும் தான் இந்த தர்ம கர்மாதிபதி யோகமாகும். அந்த அளவுக்கு வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக எடுத்து செல்லும் சக்தி இதற்கு உண்டு. சரி, அரசியல் வாழ்க்கையை மட்டும்தான் அது கொடுக்குமா என்றால் முதன்மையாக அரசியல் வாழ்க்கை தான் கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக அது இருக்கும் இடங்களை பொறுத்து வெவ்வேறு துறைகளில் பணியாற்ற வைக்கும். கோவில், ஒரு பெரிய கோவில் நிர்வாகத்தை நடத்தலாம் அடுத்தபடியாக, இல்லை என்றால் பெரிய ஒரு வியாபாரத்தில் இருக்கலாம், ஒரு தொண்டு நிறுவனத்தில் இருக்கலாம். இலவச மருத்துவமனை கட்டுவது, இலவசமாக மக்களுக்கு சேவை செய்வது, தானம் தர்மம் சம்பந்தப்பட்ட ஒரு ட்ரஸ்ட் வைத்து கூட நிறைய உதவி செய்வது, இன்னும் சிலர் என்றால் ஒரு கண் தானம் செய்வது, எதையாவது தானம் செய்யும் அதில் புகழடைய வைப்பது. மொத்தத்தில் மக்களுக்கு பயன்படும்படியாக ஏழைகளுக்கும் எளியோர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வாழ்க்கையே ஒன்றுமில்லை நடுத்தெருவில் நிற்கிறார்கள் பாருங்கள், அவர்களுக்கு கை கொடுக்கும் தொழிலை இவர்கள் செய்வார்கள். அதில் அவர்களை கரையேற்றி இவர்கள் சந்தோஷப்படுவார்கள். சிம்பிளாக சொல்ல வேண்டும் என்றால் கடவுள் நேராக நிஜமாக வந்தால் என்ன செய்வாரோ அதைத்தான் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளவர்கள் செய்வார்கள். ஏனென்றால் இவர்கள் வாழும் கடவுளாகத்தான் இந்த உலகத்தில் வாழ்வார்கள். அதுதான் தர்ம கர்மாதிபதி யோகமாகும். நன்றி, வணக்கம்.